சவுல் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்தான். சவுல் செத்து போனதை அவன் ஆயுததாரி கண்டபோது அவனும் தன் பட்டயத்தின் மேல் விழுந்து அவனோட கூட. எப்படி சவுல் எப்படி சூப்பர் மாதிரியை காமிச்சாரா? கூட இருந்த ஆயுததாரிக்கு ஒரு காயமும், அவன் அழகா பிழைக்கணும்னா என்ன பண்ணியிருக்கலாம்? இப்ப இந்த சவுல் ஒழுங்கு மரியாதைக்கு எப்படியாவது பிழைக்கணுங்கிற விருப்பத்தை, எப்படியாவது வாழணுங்கிற விருப்பத்தை காமிச்சிருந்தா கூட இருந்த ஆயுததாரி என்ன பண்ணியிருப்பான்? கொஞ்சம் வாழ ஆசைப்பட்டிருப்பான். ஆனா இது நீ குத்துறியா இல்லைன்னா நானே செத்து கிடத்துறான்னு ஒரே அதுல நின்ன உடனே கூட நல்லா இருந்த ஒருத்தனும் செத்து போயிட்டான். ஒருத்தருக்குள்ள வர்ற மாம்ச சிந்தை அவங்களையும் கீழே கொண்டு போயிருது, கூட இருக்கிறவங்களையும் என்ன பண்ணிருது? கீழே. ஆனா உங்களுக்குள்ள வருகிற ஆவியின் சிந்தை உங்களையும் மேலிடத்துக்கு கொண்டு வரும், கூட இருக்கிறவங்களையும் மேலிடத்திற்கு கொண்டு வரும். அந்த மாதிரியை காண்பிக்கும்படி தேவன் நம்மை வைத்திருக்கிறார்.